வடக்கில் வாழும் மலையக பின்புலம் கொண்ட தமிழர்கள் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட சாந்தபுரம், மலையாளபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மேற்கொண்ட ஆய்வில் அங்குள்ள மக்கள் அரசியல் ரீதியிலும் அபிவிருத்தி திட்டங்களிலும் தாங்கள் தொடர்ந்தும் புறக்கணிப்புக்கு மத்தியிலேயே வாழ்ந்து வருவதாக தெரிவித்தார்கள்.
பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து மறைச்சு வைத்திருக்க முடியாத நிலை வெளியில் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. இரண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி தொடக்கம் சிங்கள இனவாத பிரச்சனைக்கு பிறகு எங்களுடைய மக்கள் அங்கிருந்து உழைச்ச சொத்துக்கள், சுகங்கள் உண அனைத்தையும் உயிர்களை இழந்து தப்பி பிழைத்தேன் இந்த பிரதேசத்துக்கு வந்து காடுகளை வெட்டி குடியேறி இந்த பிரதேசம் இந்தியா வம்சாவளி என்கின்ற வகையிலே தாக்கப்பட்டு வருவதை தொடர்ந்தும் காணக்கூடிய வகையிலே அமைகின்றது. ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு நாங்கள் பார்த்தோமானால் இதுவரைக்கும் இந்த எமது பிரதேசம் மலையாளபுர பிரதேசம் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே குடிவாழுகின்றார்கள். இதே போல் மலையாளபுரம், பாரதிபுரம், பொன்னகர், அருவிநகர், சாந்தபுரம், ஊத்துப்புரம், கோணாவில், அக்கரையான், ஜெயபுரம், ஆனவழுந்தான் போன்ற பிரதேசங்கள் வரையும் இந்த இந்தியா வம்சாவளி மக்கள் வாழுகின்ற இடமெல்லாம் பாரிய ஒரு விளைவுகளைத்தான் சந்தித்து வருகிறது. இது என்ன பிரச்சனை என்று தெரியலை. அங்கிருந்து சிங்கள மக்களிடம் பாதிக்கப்பட்டு இங்கு வந்து இங்கும் அதே பிரச்சனை எமக்கு நடைபெறுகின்றால் இனி நாங்கள் எங்கே போவதென்று தெரியவில்லை. இன்னும் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற வீதிகள் இருநூறு மீட்டர் தான் எங்களுக்கு வழங்கப்படும். ஒரு கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் என்றால் வசதியான பிரதேசங்களுக்கு அது வழங்கப்படுகிறது. இந்தியன் வீட்டை தவிர சிறு சிறு உதவிகளை தவிர இந்த அபிவிருத்திக்காக எந்த ஒரு வளங்களையும் இதுவரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை. இந்த இரணமடு குளத்திலிருந்து யாழ் நகருக்கு கொண்டு போய் செல்வதற்கான நீரை முயற்சிக்கின்றார்கள். ஆனால் இங்கு வளங்கொண்ட மக்கள் இந்த விவசாயத்தை அதிகமாக இங்கிருந்து தம்புளைக்கு மரக்கறி அனுப்பின இந்த மக்களுக்கான ஏட்டு நீர் பாசனை கொடுப்பதை தடுத்து தவிர்த்து அதனை ஏனைய விடயங்களை முடிவெடுக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த அப்பாவி மக்களுடைய முயற்சி முன்னேற்றமும் தெரிந்து கொண்டு செய்கின்றார்களா அல்ல தெரிந்ததை புறக்கணித்து செய்கின்றார்களா என்பதனை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
இனக்கலவரத்தால் இங்கே வந்து இவ்வளோ காலமும் இங்கே தான் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கத்தால் தந்த வீடை தவிர வேறு எந்த ஒரு உதவிகளும் எங்களுக்கு கிடைக்கல. இது பாதையும் பிரச்சனை. பிள்ளைகள் ஸ்கூல் போய் வாரதா, முதியோர்கள் போய் வாரதா எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஜெயஸ்ரீ. நாங்கள் மாத்தளையில் இருந்து அம்பாறைக்கு போயிருந்தோம். அங்கே இனக்கலவரம்னால பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இங்கே வந்தோம். இங்கே வந்ததில் இருந்து எங்களுக்கு ஒரு அபிவிருத்தி நடக்கையில் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அந்த கால பகுதியில் சரியான கஷ்டத்தில் வாழ்ந்தோம் நாங்கள், சாப்பாடு கூடி இல்லாமல். இப்போ ஏதோ எங்களுக்கு ரெண்டு தரமும் தந்ததே அஞ்சு லட்சம் தான் வீடு திட்டம். நாங்கள் உழைச்சி தான் ஏதோ வீட்டை கட்டி இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். எங்களுக்கு ரோட்டுக்கு கூடி வசதி இல்லை. எல்லாருக்கும் நிவாரணங்கள் எல்லாம் கொடுப்பாங்க, எங்களுக்கு அதுவும் கிடைக்காது.
கஷ்டம், சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம். வேலை வெட்டி இல்லை. அன்னன்னைக்கு கூலி வேலை செஞ்சு தான் அப்புறம் குடிக்க கூட தண்ணி இல்லை, கிணறும் இல்லை. அன்னன்னைக்கு உழைச்சி தான் சாப்பிட்றோம். கஷ்டத்தில் தான் கிடக்குறோம். வயசு எழுபத்தி ஏழு வயசு. கூலி வேலைக்கு தான் அன்னன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போகிறோம்.